சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர 63 நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் காரி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது காரிக்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட காரி நாயனார் நம்ம சோழ நாட்டுல திருக்கடையூர்ல பிறந்திருக்காரு. பெரிய சிவனடியாரா இருந்திருக்காரு. அதோட மட்டும் இல்லாம பெரிய செந்தமிழ் புலமை உடையவரா இருந்திருக்காரு. அதனால இவரு பெரிய புலவராகவும் இருந்திருக்காரு. நிறைய பாட்டுகளெல்லாம் எழுதி அந்த பாட்டை எடுத்துட்டு போய் ஒவ்வொரு அரசர்கிட்டையும் பொருள் விளங்க நல்லா பாடி காட்டுவாராம். அதனால அந்த அரசர்கள்லாம் அவருக்கு நிறைய பரிசு பொருட்களை அள்ளி அள்ளி கொடுப்பாராம். அப்படி தீது இல்லாம நல்ல வழியில வந்த அந்த பொருட்களை எல்லாம் வச்சு நம்ம காரி நாயனார் என்ன பண்ணுவாரு தெரியுமாங்க? நிறைய ஆலய திருப்பணிகளை செய்வாராம். அதோட மட்டும் இல்லாம சிவனடியார்களுக்கு என்னென்ன உதவி வேண்டுமோ அத்தனையும் செஞ்சிட்டு இருந்திருக்காரு. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது சேர சோழ பாண்டியர் என்ற மூவேந்தர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மூவேந்தர்கள் கிட்டையும் போய் தன்னுடைய பெயரால காரிக்கோவைய பாடி காமிச்சிருக்காரு நம்மோட காரி நாயனார். இதனால ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க மூவேந்தர்களும். அதனால அவருடைய புலமையை மெச்சி அவருக்கு நிறைய பொண்ணு பொருள் எல்லாம் வண்டி வண்டியா பரிசா கொடுத்திருக்காங்க. அவர் அதெல்லாம் எடுத்துட்டு வந்து திருக்கடையூர்ல இருக்க அமிர்தகடேஸ்வரர் கோயிலுக்கு நிறைய திருப்பணி செஞ்சிருக்காரு. அடுத்தது சிவனடியார்களுக்கு வாரி வாரி வழங்கியிருக்காரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்மோட சிவபெருமான் ரொம்ப சந்தோஷப்பட்டு காரி நாயனாருக்கு ஒரு பரிசு கொடுத்திருக்காரு. அது என்ன தெரியுமாங்க? அவரை அவருடைய புகழ் உடம்போடையே கைலாயத்துக்கு வர வச்சாராம். கைலாயத்துக்கு உடம்போட போக முடியுமா? முடியாது. ஏன்னா நம்மளுடைய உடம்பு எப்படி அப்படின்னா பிராகிருதம், பஞ்சபூதங்களுடைய சேர்க்கை. பஞ்சபூதங்கள்னா ஆகாயம், காற்று, நீர், நிலம், நெருப்பு இருக்கு இல்லையா? இந்த ஐம்பூதங்களுடைய சேர்க்கை தான் நம்மோட உடம்பு. ஆனா கைலாய மலை எப்படிப்பட்டதுன்னா அப்ராகிருதம், அது அதோட சேர்ப்பு கிடையாது. அதனால இந்த ஐம்பூதங்களால் ஆன நம்மோட உடம்ப வச்சுட்டு நம்ம கைலாயத்துக்கு போனோம் அப்படின்னா போற வழியிலேயே நம்மோட உடம்பு என்ன ஆயிரும்னா அப்படி ஐம்பூதங்கள்லாம் கரைஞ்சு போயிருமா. அப்புறம் நம்ம எப்படி கைலாயத்துக்கு போவோம் அப்படின்னா, கைலாயத்துக்கு போகும்போது நம்மோட ஒளி உடம்பு மட்டும் போகுமா. அப்படி புகழ் உடம்போடு, அதாவது ஒளி உடம்போடு வரவழைக்கப்பட்டவர் தான் நம்மோட காரி நாயனார். இப்படி ஒரு சிறப்பான முத்தியை பெற்றவர் நம்மோட காரி நாயனார். இந்த காரி நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளும் நிறைய கோயிலுக்கு திருப்பணி செய்யணும்னு கண்டிப்பா ஆசைப்படுவோம், அப்படிதானங்க? அப்படி கோயிலுக்கு ஏதாவது திருப்பணி செய்யணும் அப்படின்னு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த கோயில்ல அந்த பொருள் இல்லையே இந்த பொருள் இல்லையே அப்படின்னு நினைச்சு நம்ம அந்த கோயிலுக்கு ஏதாவது ஒண்ணு வேண்டிக்குவோம். நான் இந்த பொருளை வாங்கி வைக்கிறேன், அந்த பொருளை வாங்கி வைக்கிறேன் அப்படின்ட்டு. அப்படி நம்ம மனசார வேண்டி ஒரு பொருளை வாங்கி வைக்கும்போது அந்த கோயில்ல ஒரு பூசாரி இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்டையும் நம்ம வந்து ஒரு வார்த்தை கேட்கணும். ஐயா, இந்த கோயிலுக்கு முக்கியமா என்ன பொருள் தேவைப்படுது, எந்த பொருளை வாங்கி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா அவர் மனசுல தானே தெரியும். ஏன்னா அவர் அங்க தினமும் இருக்காரு. அவர் மனசுக்கு இந்த பொருள் இருந்தா நல்லா இருக்கும், இது இல்லையே அப்படின்னு நினைச்சாருன்னா நம்மகிட்ட அந்த பொருளை சொல்லுவாரு. அப்படிப்பட்ட ஒரு பொருளையே நம்ம கோயிலுக்கு வழங்க வேண்டும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான காரி நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் மங்கையர்க்கரசி நாயனாருடைய கணவர் உன் பாண்டியனாக இருந்து நின்ற சீர் நெடுமாறனாக மாறிய நாயனார். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.